Hi, this is Veda from Hepve Trade Education. இந்த வீடியோவில் வந்து நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மினிமம் கேபிட்டலை வச்சு ஒரு ஆப்ஷன் பையிங்ல வந்து மந்த்லி இன்கம் வந்து நம்ம எப்படி ஜென்ரேட் பண்ணலாம். கிட்டத்தட்ட இன்ட்ராடே அப்படிங்கிற ஒரு பொசிஷன் வந்ததுக்கு அப்புறமா கிட்டத்தட்ட ஆப்ஷன் பையிங்ல பணத்தை இழந்தவர்கள் அப்படிங்கிறது அதிகமா இருக்கு. ஒரு மினிமம் கேபிட்டல் வச்சு ஆப்ஷன்ஸ் வந்து பண்ணக்கூடியவங்க இன்ட்ராடேல உள்ள இறங்கி ஸோ கொண்டு வந்த கேபிட்டலையும் இழந்துட்டு வெளியில போறது அதிகமா. பட் இதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு சின்ன ஃபார்முலா தான். பங்குச்சந்தையுடைய ஒரு மெயினான ஒரு ஃபார்முலாவே வந்து இதுதான். அது என்னன்னு கேட்டீங்கன்னா, லோ பை, அதாவது இருக்கிறதுலயே பை பண்றது லோலையும், அதே மாதிரி செல் ஹை, அதாவது ஹைல மார்க்கெட் இருக்கும் செல் பண்றதும் தான் வந்து ஒரு ஃபார்முலா. ஸோ இது வந்து ஸ்டாக் மார்க்கெட்டுடைய பொதுவான ஒரு ஃபார்முலா. பங்குச்சந்தை ஜாம்பவான்களான வாரன் பஃபட்டே வந்து இந்த ஃபார்முலாவை யூஸ் பண்ணி தான் ஒரு நிறுவனத்தினுடைய பங்குகளை அவர் வாங்குறதாக இருக்கட்டும், அதே நேரம் விற்கிறதாக இருக்கட்டும். ஸோ இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி ஸ்டாக் மார்க்கெட்ல ஜெயிச்சவங்க அது. இதே ஃபார்முலா தான் நம்ம ஆப்ஷன்லயும் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுவோம். அதை நம்ம எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவை நம்ம பார்க்க போறோம். இது வரைக்கும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண வேணாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நாம போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு அப்டேட் ஆகிறது ஈஸியாக இருக்கும். மார்க்கெட்டுடைய இன்ட்ராடே அப்டேட்ஸ் உங்களுக்கு வேணும்னா டிஸ்கிரிப்ஷன்ல நம்ம டெலிகிராம் சேனலுடைய லிங்க் கொடுத்துருக்கோம், அதுல நீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. டெய்லி மார்க்கெட் ரிப்போர்ட்ஸ் வந்து டெய்லி அதில் கொடுத்துருவோம். சரி, இப்போ நம்ம வந்து சப்ஜெக்ட்ல போயிடலாம். அதாவது buy low sell high. So இந்த ஃபார்முலா தான் நம்ம ஆப்ஷன்லையும் யூஸ் பண்ண போறோம். கிட்டத்தட்ட ஒரு ப்ரீமியமை நம்ம வாங்க போறோம் அப்படின்னு சொன்னா முதல்ல அந்த ஸ்ட்ரைக்கு வந்து இண்டெக்ஸ்ல நம்ம பண்ண போறதா இருந்தா இண்டெக்ஸோடைய ஸ்ட்ரக்சர் வந்து என்னவா இருக்குங்கிறத பார்க்கணும். கிட்டத்தட்ட ஒரு ரிவர்சல் மெத்தட் அப்படிங்கிறத இதுல நம்ம யூஸ் பண்ணுறதா நம்மளுக்கான ப்ராஃபிட் அப்படிங்கிறத நம்ம கரெக்டா கேப்சர் பண்ணணும். நம்ம இடப்பட்ட இடத்துல ஒரு ட்ரேட் எடுக்கிறோம் அப்படின்னு சொன்னா அதுல ஒரு பெனிஃபிட் இருக்காது. இப்போ பைனா நம்ம என்ன சொல்லியிருக்கோம் அப்படின்னா, ஒரு லோல இருந்து ரிவர்சல் ஆனதுக்கு அப்புறமா ஒரு இன்ஃபர்மேஷன் ஆயிட்டு ஒரு கன்ஃபர்மேஷனும் கொடுத்ததுக்கு அப்புறமா நம்ம அந்த இடத்துல ஒரு ட்ரேடை எக்ஸிக்யூட் பண்ணணும் அப்படின்னா அது ஒரு மினிமம் ப்ராஃபிட்டுக்கு எடுத்து போகும். ஸோ நிஃப்டியில கிட்டத்தட்ட ஒரு மந்த்துக்கு ரெண்டு ட்ரேடு நீங்க எடுக்கலாம், அதுலயும் நீங்க சக்சஸ் பண்ணலாம், ஒரு மந்த்லி இன்கமும் அதுல ஜென்ரேட் பண்ணலாம். அதை எப்படிங்கிறத நம்ம சார்ட்ல பார்ப்போம். இந்த மந்த்து நான் பர்டிகுலரா யூஸ் பண்ணக்கூடிய ஒரு மெத்தடை யூஸ் பண்ணி தான் இந்த ஒரு ட்ரேடை வந்து நான் எக்ஸிக்யூட் பண்ணேன். பட் அதுல நமக்கு என்ன பெனிஃபிட் இருக்கும், பட் இதை நம்ம வந்து ஒரு பொசிஷனலா எடுத்துட்டு போகும்போது ஆப்ஷன்ல இருக்கக்கூடிய ஒரு மைனஸ் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா பிரீமியம் டிகே அப்படிங்கிறது தான் மைனஸா இருக்கும். பட் இந்த மெத்தடை நம்ம யூஸ் பண்ணும்போது அந்த ரிஸ்க்ல இருந்து நம்ம தப்பிச்சுக்கலாம். அதை எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம சார்ட்ல நம்ம பார்க்கணும்.
இப்போ நம்ம இந்த மாதம் நிஃப்டியில் நம்ம என்ன பண்ணியிருக்கிறோம் அப்படின்ட்டு கிட்டத்தட்ட இப்போ நான் வந்து யூஸ் பண்ணுறது வந்து இது ஒரு இண்டிகேட்டர் பேஸ் தான். பட் ஆனால் இது வந்து ஒரு பிரேக் அவுட் ஸ்ட்ராட்டஜி தான். அதாவது ரெசிஸ்டன்ஸை பிரேக் பண்ணாலோ இல்லைனா சப்போர்ட்டை பிரேக் டவுன் பண்ணாலோ நம்ம இதில் என்ட்ரி கொடுப்போம். பட் இதை யூஸ் பண்ணி இந்த மந்த் வந்து நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஓவரால் நிஃப்டியோடைய ஸ்ட்ரக்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டவுன் ட்ரெண்டு தான். இந்த சப்போர்ட்டை உடச்சி கீழே ஒரு லோ கிரியேட் ஆகுது, அந்த லோவை உடச்சி திரும்ப ஒரு லோ கிரியேட் ஆகுது. இருந்தாலும் ஒரு நமக்கு லோவர் ஹை ஃபார்மட் ஃபார்ம் ஆகிட்டு தான் திரும்ப அந்த லோவை உடைக்கும். இப்போ அதே மாதிரி தான் ஒரு பாட்டம் வந்திருக்கு. ஸோ இங்கேருந்து நம்ம ஒரு ரீட்ரேஸ்மெண்ட் ஆகக்கூடிய லெவல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு பொசிஷனலான ஒரு ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ஸ். அப்போ இந்த ரெசிஸ்டன்ஸை உடச்சி மேலே ட்ராவல் ஆகிற வரைக்கும் ட்ரெண்டு வந்து சேஞ்ச் ஆக போகிறதில்ல. இப்போ இங்கேருந்து நமக்கு நியரஸ்டாக ஒரு ரெசிஸ்டன்ஸ் வந்து ஃபார்ம் ஆயிருக்கு. அங்கே ஒரு பிரேக் அவுட்டும் நடந்துட்டு இந்த இடத்துல கிட்டத்தட்ட ஆகஸ்ட் இருபத்தி ஒன்றில் என்ன ஆயிருக்குன்னா, ஸோ ப்ரீவியஸ் ரெசிஸ்டன்ஸை வந்து பிரேக் பண்ணியிருக்கு. பட் ஆனால் இந்த ரெசிஸ்டன்ஸுக்கு மேலே பிரேக் அவுட் பண்ண முடியலை. பிரேக் அவுட் பண்ணுனா இந்த ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ஸ் தான் அடுத்த டார்கெட்டாக இருக்கும். இருபத்தி ரெண்டு இருபத்தி ஓராம் தேதி நமக்கு என்ன அங்கே ஒரு இண்டிகேஷன் கொடுக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஃபோர் ஹவர் டைம் ஃப்ரேம் தான் நான் யூஸ் பண்ணுறது. இப்போ இது ஃபஸ்ட் கேண்டில் வந்து உங்களுக்கு என்ன ஆகலைன்னா ஒரு பிரேக் அவுட் நடக்கலை. அந்த செகண்ட் ஃபோர் ஹவரில் உங்களுக்கு என்ன ஆகுதுன்னா ஒரு நமக்கு இன்ஃபர்மேஷன் கொடுக்குது. அதாவது இந்த இடத்துல செல்லர்ஸ் உள்ள ஹெவியாக உள்ளே வராங்க. ஸோ மறுநாள் நம்ம என்ன பண்ணுறோன்னா ஒரு கன்ஃபர்மேஷன் நடக்குதாங்கிறத நம்ம பார்க்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த ப்ரீவியஸாக நமக்கு ஒரு இங்கே பிரேக் அவுட் நடந்து மேலே போனது, இப்போ இந்த ப்ரீவியஸ் இது ரெசிஸ்டன்ஸ் வந்து இப்போ சப்போர்ட்டாக நமக்கு ஆக்ட் ஆகும். அந்த சப்போர்ட்டை கீழே உடச்சி க்ளோஸ் வைக்குதான்னு சொல்லிட்டு கரெக்டாக இருபத்தி ரெண்டாம் தேதி ஃபஸ்ட்டு ஃபோர் ஹவர் கேண்டிலே உங்களுக்கு என்னென்னா ஒரு பிரேக் டவுன் நடக்குது. அதாவது இந்த ரெசிஸ்டன்ஸாக இருந்தது நமக்கு சப்போர்ட் ஆக்ட் பண்ணுது, அந்த சப்போர்ட்டை உடைக்குது. திரும்ப நமக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா ரீடெஸ்ட் எடுக்கணும். அந்த ரீடெஸ்ட் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த அதே சப்போர்ட் ஏரியா வந்து ரீடெஸ்ட் எடுக்குது. எப்போன்னு கேட்டிங்கன்னா இருபத்தி அஞ்சாந்தேதி நமக்கு ரீடெஸ்ட் எடுத்துட்டு திரும்ப என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா நல்லா கீழே ஃபாலோ ஆயிருக்குது இந்த ஆகஸ்ட்டு மந்த்லி சீரியஸ். இப்போ நம்ம வந்து இருபத்தி ரெண்டாம் தேதி நமக்கு பிரேக் அவுட் ஆயிடுச்சு. நம்ம இருபத்தி அஞ்சாம் தேதி வந்து நம்ம என்ன பண்ணலான்னு கேட்டிங்கன்னா இந்த ரீடெஸ்ட் எடுக்கக்கூடிய ஏரியா தான் நமக்கு பாயிண்ட் ஆஃப் வியூ. இப்போ இந்த வியூவை வச்சு நம்ம இந்த லெவலில் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் புட்டு, அதாவது இப்போ இந்த நம்ம ரெசிஸ்டன்ஸ் நம்ம கனெக்ட் பண்ணோம் இல்லையா, அர்த்த மணி காலாக நம்ம பார்க்கும்போது அர்த்த மணி புட்டாக நம்ம பார்க்கும்போது டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வந்து புட்டு வந்து நம்ம வாங்கியிருந்தோம்னா என்ன நடந்திருக்குங்கிறது இப்போ நம்ம வந்து என்எஸ்சி வெப்சைட்டில் போய் பாருங்க. டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் புட்டு இருபத்தி ரெண்டாம் தேதி ஓப்பன் ப்ரைஸும் வந்து பார்த்தீங்கன்னா செவன்ட்டி ஃபோர், ஹை வந்து ஒன் செவன்ட்டி எயிட் வரைக்கும் போயிட்டு க்ளோசிங் ப்ரைஸ் வந்து ஒன் செவன்ட்டியில் க்ளோஸ் ஆயிருக்கு. ஸோ டுவெண்ட்டி ஃபிஃப்த்து வந்து என்னென்னா நம்ம அன்றைக்கி தான் ட்ரேட் எடுக்க போகிறோம், வெயிட் பண்ணுறோம். ஓப்பன் ப்ரைஸ் வந்து ஒன் ஃபார்ட்டி ஃபைவ்ல இருக்குது. ஸோ லோ ப்ரைஸ் வந்து சிக்ஸ்டி ஃபைவ்ல இருக்குது. நம்ம என்னென்னா ப்ரீவியஸ் டேயோடைய ஓப்பன் ப்ரைஸில் தான் நம்ம என்ட்ரி எடுக்கிறோம். அதாவது செவன்ட்டி ஃபோர் அப்படிங்கிறத நம்ம ஆர்டராக போட்டு வச்சுட்டு வெயிட் பண்ணுறோம். ஸோ செவன்ட்டி ஃபோரில் நமக்கு அன்னைக்கு ஆர்டர் வந்து புக் ஆகுது. கிட்டத்தட்ட இருபத்தி ஆறு இருபத்தி ஆறாம் தேதி open price eighty five, high price பார்த்தீங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட், க்ளோசிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா டூ செவன்ட்டி எயிட். உங்களுக்கு அடுத்ததாக இருபத்தி எட்டாம் தேதி open price three hundred, high வந்து five twenty two, closing price வந்து ஃபைவ் not four. நீங்கள் ஃபைவ் ஹண்ட்ரட் அப்படிங்கிற ரேஞ்சில் ப்ராஃபிட்டை புக் பண்ணியிருந்தீங்கன்னா கூட ஒரு எக்ஸலண்ட்டான ப்ராஃபிட். அதாவது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இப்போ ஆர்டர் போட்டது seventy four into seventy five quantity, ஒரு லாட்டு தான். ஒரு லாட்டுக்கு வந்து உங்களுக்கு ஐயாயிரத்தி ஐநூற்றம்பது ரூபா. ஸோ இப்போ நம்ம செல்லிங் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரடில் மைனஸ் செவன்ட்டி ஃபோர் into seventy five முப்பத்தோராயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா. ஜஸ்ட்டு ஐயாயிரத்தி ஐநூற்றம்பது ரூபா தான் நீங்கள் ரிஸ்க்கு. அதாவது இது ஜீரோவாக இருந்துச்சுனாலும் உங்களுக்கு ஐயாயிரத்தி ஐநூற்றம்பது ரூபாயோட உங்கள் ரிஸ்க் ஃபேக்டர் முடிஞ்சிச்சு. பட் இதுக்கு ஒரு டைம் கொடுத்து நம்ம வெயிட் பண்ணும்போது அதுக்கான பெனிஃபிட் வந்து உங்களுக்கு ஒரு மினிமமான ஒரு மந்த்லி இன்கம் மாதிரி நீங்கள் இந்த இதில் ஜென்ரேட் பண்ணலாம். ஸோ கிட்டத்தட்ட இதை வந்து நம்ம இந்த இடத்துலையுமே வந்து பார்க்கலாம். இது வந்து நம்ம ஆகஸ்ட்டு செவன்த்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாட்டம் எடுத்துகிட்டு அங்கேருந்து என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா ஒரு ரிவர்சல் மூமெண்ட் கொடுக்குது. கிட்டத்தட்ட இந்த ப்ரீவியஸாக இருந்தக்கூடிய ஒரு ரெசிஸ்டன்ஸை வந்து உடச்சி ஒரு லாங் புல்லிஷ் கேண்டில் திரும்ப நமக்கு ரீடெஸ்ட் எடுக்கணும். ரீடெஸ்ட்டும் எடுத்துட்டு அங்கேருந்து ரிவர்சல் வந்து பதினோராம் தேதி நமக்கு கொடுக்குது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வந்து நமக்கு இந்த பாயிண்ட் ஆஃப் வியூ தான் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா டார்கெட் பாயிண்ட். கிட்டத்தட்ட நீங்கள் இங்கே ரிவர்சல் முடிஞ்சதுக்கப்புறம் அடுத்த கேண்டில் நீங்கள் எடுத்திருந்தீங்கன்னா கூட ஸோ இதோடைய ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா twenty four thousand five sixty, அதாவது டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் ஃபைவ் சிக்ஸ்டிலேருந்து டார்கெட் வந்து எங்கன்னு வைக்கிறோம்னா twenty four thousand nine sixty, கிட்டத்தட்ட ஃபோர் ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் வந்து ப்ராஃபிட்டாக நம்ம பார்க்குறோம். இப்போ ஆகஸ்ட் மந்த்து இந்த ஒரு ட்ரேடையும் செகண்ட் ஹாஃபில் ஆகஸ்டில் இந்த ஒரு ட்ரேடையும் நீங்கள் எடுத்திருந்தீங்கன்னு சொன்னால் ஒரு சின்ன கேபிட்டல் வச்சு நீங்கள் ஒரு மினிமமான ஒரு ப்ராஃபிட், நல்ல ப்ராஃபிட்டே நீங்கள் எடுத்துருக்கலாம். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு எது சூட் ஆகக்கூடிய ஒரு பிரேக் அவுட் ஸ்ட்ராட்டஜியோ இல்லை சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸை பேஸ் பண்ணி நீங்கள் எடுக்கக்கூடிய ஸ்ட்ராட்டஜியோ எந்த ஒரு ஸ்ட்ராட்டஜியாக இருந்தாலும் அதில் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அதில் நல்லா ஒரு பெனிஃபிட் தெரியும். இப்போ இது வந்து நான் வந்து ஒரு இண்டிகேட்டர் பேஸ் தான், பட் இதுவுமே உங்களுக்கு வந்து நம்ம பார்த்த அந்த லெவல்ஸ் எல்லாமே வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் பேஸில் தான் வந்து உங்களுக்கு ப்ரைஸ் ஆக்ஷன் மெத்தடு மாதிரி தான் வரும். ஸோ அப்படி நம்ம பண்ணும்போது ஒரு சப்போர்ட்டு வந்து அங்கே ரிவர்சல் ஆனாலோ இல்லை ரெசிஸ்டன்ஸில் வந்து ரிவர்சல் ஆனாலோ ஒரு ட்ரேட் எடுத்துக்கு பழகுங்க. அது உங்களுடைய ட்ரேடிங் அக்கௌண்ட்டை க்ரோத் பண்ணும். ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for the வாட்சிங்.